வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். பொதுவாக வந்து ஒரு நல்ல நாள் பார்க்கணும், ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஜோசியர் போய் பார்க்குறோம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, பார்க்காம முகூர்த்த நாளை பார்த்து அதை வச்சுக்கின்றாங்க. முகூர்த்த நாள் பஞ்சாங்கத்தில் வரதை பார்த்து வச்சுக்கிறாங்க. அப்படி வச்சுக்கிற போது அவங்களுக்கு அந்த நாள் சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சந்திராஷ்டமாக கூட அமைஞ்சிடும். சமயத்தில் நல்ல நாளாக இருக்கும், ஆனால் சந்திராஷ்டமாக போயிடும். அப்போ அந்த பூஜை பண்ணதுனால அவங்களுக்கு எந்த பலனும் இருக்காது. அது மாதிரி யோசித்து ஒரு ஒரு தாராபலனோடு அந்த நாள் அமைஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். அது ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரலன்னா இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்நாளில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய வாழ்நாளில் எல்லா நல்ல செயல்களும் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இப்போ நம்ம வந்து நிகழ்ச்சிக்கு போவோம். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்த உடனே பேர் வைக்கணும் அப்படின்னு உடனே என்ன பண்ணுவாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்தை எடுத்து ஐயர் கேட்பாங்க. அவர் சொல்லுவார், ஆனா ஈனா ஊனால வைக்கலாம் அப்படிம்பாங்க. இவங்களும் அதை பார்த்து அப்படியே வச்சுருவாங்க. ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில நட்சத்திரங்கள் தோஷம் இருக்குது. ஒன்றாம் பாதத்தில் பிறந்தா தோஷம், ரெண்டாம் பாதத்தில் பிறந்தா தோஷம், மூணாம் பாதத்தில் பிறந்தா தோஷம், இந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு சில நட்சத்திரங்களை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பாக இப்போ பொதுவாக ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறான்னு வச்சுங்களேன். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு எப்படி எழுதி கொடுப்பாங்க பேர் அப்படின்னு கேட்டால், டி டு டே டோ அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க. அந்த நாலுக்குள்ளே நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் டி டு டே டோ அப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த பஞ்சாங்கத்துக்கு உள்ளே பூத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு ஆணோ பொண்ணோ பிறந்தால் பாதம் ஒன்றுக்கு யாருக்கும் தோஷம் இல்லைன்னு போட்டிருப்பான். அது மாதிரி ரெண்டாவது பாதத்தில் பிறந்தால் ஒரு ச ஒரு தீய பலனும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தால் தோஷமும், என்ன நாலாம் பாதமும் தோஷம் அப்படின்னு போட்டிருப்போம். அப்போ ஒன்றாம் பாதம் ஒண்டி தான் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் தோஷம் இல்லாமல் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், அந்த ஒன்றாம் பாதத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா டீன்னு வருது. அப்போ வந்து டிவின், டிவேந்திரன், டிவ்யேஷ், அது அது பொண்ணாக பிறந்தால் டிவ்யா, அந்த மாதிரி வைக்கலாம். அதை விட்டுட்டு டூ டேன்னா போனால் இந்த தோஷத்தை நம்மளே இழுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ஒன்றாம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு நாலாம் பாதத்தில் பிறக்கிற மாதிரி நம்ம பேர் செட்டப் பண்ணக்கூடாது. அதெல்லாம் வந்து நுணுக்கமான சில விஷயங்கள். அதெல்லாம் பஞ்சாங்கத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து குழந்தை பிறந்தோடனே எனக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ணி தருவேன், என்னென்ன பேர் வைக்கலாம், என்னென்ன தோஷம் இல்லாத ஒரு பேராக உங்கள் குழந்தைக்கு வைக்கணும், அது நல்லா இருக்கணும், தீர்க்காயுசாக இருக்கணும், நல்லா படித்து வரணும் அப்படின்னா அதுக்கு நான் எல்லாமே உங்களை குறித்து தர்றேன். இப்போ அந்த மாதிரி வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க, அந்த க க கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னா பையனுக்கு வந்து மேஷராசின்னு வச்சுக்கோங்க. அனுஷ நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. ஏன்னா சந்திராஷ்டம ராசி வந்துடும்.
அனுஷ நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான், லட்சுமி கடாட்சம் நட்சத்திரம். ஆனால் அது பொருந்தவங்களுக்கு தான் பொருந்தும். எல்லா முகூர்த்த நாளும் எல்லாருக்கும் பொருந்தாது. அதை நீங்கள் நினச்சிக்கணும். அப்படிங்கிற போது நல்ல முகூர்த்த நாளை நல்லா செஞ்சால், முகூர்த்த நாள் தானே நான் கிரகப்பிரவேசம் பண்ண இப்படி கஷ்டப்படுறேனே, வீடு நிம்மதி இல்லைன்னு நினைக்கக்கூடாது. முகூர்த்த நாளாக இருந்தாலும் சந்திராஷ்டமம் அமைஞ்சு போச்சுன்னா அந்த வீடு கஷ்டமாக போயிடும். அதனால் இதுமாதிரி குறிப்பாக நல்ல நாளாக பார்த்தா நீங்கள் வீட்டுக்கு போகணும், நல்ல பேர் வைக்கணும். அப்படிங்கிற போது இது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியரை நீங்கள் கலந்துக்கிண்டு செய்யுங்க. அப்படி முடியலன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எனக்கு நீங்கள் விவரம் தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் என்னென்ன செய்யலாங்கிற விவரத்தை நான் உங்களுக்கு பேசி அனுப்புகிறேன். உங்களுக்கு நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து. இது மாதிரி ஜாதகங்கள் மற்ற விஷயங்கள் எதாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல நாள் குறிக்கிறது, குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது, திதி பார்த்து சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நான் பண்ணித்தரேன். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.